சங்கீதம் 4:2 சொல்லுகிறது, மனுபுத்திரனை எதுவரைக்கும் என் மகிமையை அவமானப்படுத்தி வீணானதை விரும்பி பொய்யை நாடுவீர்கள். மனுபுத்திரனே பாருங்க, தேவ பிள்ளையே, மனுபுத்திரனை எதுவரைக்கும் என் மகிமையை அவமானப்படுத்தி இந்த வாக்குத்தத்தம் வாக்குத்தத்தம் சொல்லி அநேக ஜனங்கள் சொல்லிக்கிறாங்க. எங்களுக்கு அந்த வாக்குத்தத்தம் கொடுத்தாங்க, இந்த வாக்குத்தத்தம் கொடுத்தாங்க, ஆனா எங்க வீட்டில் ஒரே பிரச்சனை, எங்களுக்கு இன்னும் கடன் தீரலை, எங்க கண்ணீர் போகலை, எங்களுடைய பாடு நீங்கள், எங்களுடைய வியாதிகள் குணமாகலை, எங்களுக்கு வேலை கிடைக்கல, திருமணம் நடக்கலை, ஆமா குழந்தை பாக்கியம் இல்லை, போராட்டம், பிரச்சனை, கடன், இவ்வளவு அந்த வாக்குத்தத்தம் தந்தாங்களே, அது சும்மா வாக்குத்தத்தத்தை வாயில வந்ததெல்லாம் வாக்குத்தத்தம் கொடுத்து ஏமாத்தி இருக்கிறாங்க, எங்களுக்கு ஒன்றும் தெரியலை, அன்னைக்கு எங்களுக்கு தெரியல, இப்பதான் எங்களுக்கு தெரிய வருது. இது சும்மா மாசம் மாசம் வருஷம் வருஷம் ஒவ்வொரு நாளும் இந்த வாக்குத்தத்தை அட்டையை அள்ளி கையில கொடுத்துருவாங்க. ஆமா, மனுபுத்திரனே, எது வரைக்கும் என்னை அவமானப்படுத்துற ஜனங்கள் மத்தியில, நீ ஊழியன் சொல்லி ஜனங்கள் மத்தியில, ஒன்னு அறியாத அப்பாவி ஜனங்கள் மத்தியில, சத்தியத்தை அறியாத அப்பாவி ஜனங்கள் மத்தியில, அவங்க வேதத்தை வாசிக்காத அப்பாவி ஜனங்கள் மத்தியில வாக்குத்தத்தம் என்று முதல் மணித்துளியில, வருடத்தினுடைய முதல் மணித்துளியில பொய்யை பேசி, ஆமா, நீதிமொழிகள் 19:5-9 படி, ஆமா, நாசமடையத்தக்கதாக நாம் இன்றைக்கு காணப்படுகிற ஒரு ஊழியத்தை செய்கிறவர்களாக இருப்போமையானால் மனம் திரும்பு. இந்த எச்சரிப்பின் சத்தத்தை கேட்கிற தேவனுடைய பிள்ளை என்று சொல்லி ஏமாத்தி கொண்டு இது நூதனமான, இது வழி தப்பி பண்ண போகிற தேவனுக்கு பிரியமல்லாத இயேசு கிறிஸ்துடைய உபதேசம் அல்லாத இந்த மனித கட்டளைய கற்பனைகளை கோட்பாடுகளாய் மாற்றி எனக்கு வீணாய் ஆராதனை செய்து இன்றைக்கு வாக்குத்தத்த வாக்குத்தத்தம் என்று பிரதானமாய் கொடுக்கப்பட்ட புதிய ஏற்பாடு சபைக்கு, இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் சிந்தி சம்பாதித்த சபைக்கு பரிசுத்த ஆவியை பெறுவதும் நித்திய ஜீவனை அடைவதும் திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாய் மாறுவதும், ஆமா, நம்முடைய ஆவியிலோ சரீரத்தில் இருக்கிற அசுசி நீங்க தெய்வ பயத்தோடு பூரணமாகுதலும் பூரண புருஷனாய் மாறுவதும் கனி கொடுப்பதும் கனியில் நிலைத்திருப்பதும் கர்த்தருக்காக எங்கும் பிரகாசிக்கிறதும் ஆத்துமாக்களை ஆதாயம் செய்கிறவர்களாக காணப்படுவதற்காக தேவன் நமக்கு கொடுத்ததை இன்றைக்கு, அதாவது மனுப்புத்திரர் எது வரைக்கும் தேவனை, அவருடைய வசனத்தை, அவருடைய சபையை அவமானப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறீங்க. ஆமா, வீணானதை விரும்பி பொய்யை நாடுகிறீர்கள். நீங்க பொய்யான வாக்குத்தத்தத்தை நாடுகிறீங்க, வீணானதை அவன் பொய் சொல்லுகிறதை நாடுகிறீங்க. நீங்க ஒன்னே ஒன்று தேவ பிள்ளைய, நீ சத்தியத்தின்படி வாழு. முதலாவது இந்த வாக்குத்தத்தத்தை எடுத்துக்கிறீங்க. மத்தேயு 6வது அதிகாரம் 6:33 எடுத்துக்கிறீங்க. மார்க்கு 1:15 எடுத்துக்கிறீங்க. மத்தேயு 4:17 எடுத்துக்கிறீங்க. மனம் திரும்புங்க, பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கு. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியை தேடுங்க, இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். ஒரு குறை இருக்காது, ஒரு குறை இருக்காது. தேவ பிள்ளையே, இந்த பொய்யை பேசி நாசமடைகிறவர்கள், தேவன் உங்களோட பேசுனா தப்பு கிடையாது.
பயப்படாம வேத புத்தகத்தை பிடிச்சிட்டு என்னோட ஆண்டவர் பேசினார் நான் சொல்லுகிறேன்னு சொல்லு. பேசாதவன் நீ தயவு செய்து வாக்குத்தத்தம் கொடுத்துறாத, ஜனங்களை ஏமாத்தாத. ஆமா, கர்த்தருடைய நாமத்தை நீ பொய், அதாவது வீணாக நீ என்னது தூற்றபடியாக செய்யாத. இதை நிமித்தம் ஜனங்கள் என்ன செய்கிறாங்க? இன்னைக்கு பரிதவிக்கப்பட்டு போகிறாங்க. ஆமா தேவ பிள்ளையே, சங்கீதம் 5:6 சொல்கிறது, பொய் பேசுகிறவர்களை அழிப்பு, இரத்த பிரியனையும் சூதுல மனுஷனையும் கர்த்தர் அருவருக்கிறார். பொய் பேசுகிறவனை என்ன செய்கிறாரு ஆண்டவர்? அழிப்பேன்னு சொல்லுகிறாங்க. இன்னைக்கு என்ன அப்படின்னா பொய் பேசுகிறவர்களாக இன்னைக்கு என்ன செய்கிறோம்? காணப்படுகிறோம். தேவனுடைய பிள்ளையே, நாம் பொய் பேசுகிறவர்களாய் காணப்படுகிறவர்களாய் இல்லாதபடிக்கு சங்கீதம் 63:11 கடைசி பகுதி இப்படியாய் சொல்லுகிறது, யாவரும் மேன்மை பாராட்டுவார்கள், பொய் பேசுகிறவர் வாய் அடைக்கப்படும். பொய் பேசுகிறவர்கள் வாய் என்ன செய்யப்படும்? அடைக்கப்படும். ஏன் அப்படின்னா ராஜா தேவனில் களி கூறுவான், அவன் பேரில் சத்தியம் பண்ணுகிறவர்கள் யாவரும் மேன்மை பாராட்டுவார்கள். ஆனா பொய் பேசுகிறவர்களோ அவருடைய வாய் என்ன செய்யப்படும்? அடைக்கப்படும். தேவ பிள்ளையே, இன்றைக்கு இதுதான், அதாவது எரேமியா 7வது அதிகாரம் 4வது வசனத்தில் இதுதான் கர்த்தருடைய ஆலயம் ஆலயம் என்று சொல்லி பொய்யாக நாங்க தான் ஊழியர் ஊழியர் என்று ஆண்டவரிடத்துல பேசி வாக்குத்தத்தத்தை பெற்றிருக்கிறோம். எங்களுக்கு ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தத்தை இந்த ஊழியத்தில் இந்த சபையில வாக்குத்தத்தத்தை இந்த வருடத்துல இந்த வருடம் முழுவதும் இந்த வாக்குத்தத்தத்தினால ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொன்னது போல, எப்படின்னா இஸ்ரவேல் தேசம் ஆண்டு முழுவதும் அதாவது ஆசீர்வாதத்தை பெறுகிற மழை பொழிவை பெறுகிற தேசம் என்று அப்படி நினைக்கிறது போல இன்றைக்கு நம்ம ஆண்டு முழுவதும் இந்த வாக்குத்தத்தத்தினால் ஆசீர்வதிப்போம். பொய்யா பேசுகிறாயா? முதல் மணித்துளியில ஒரு பச்சை பொய்ய எடுத்து சபையில பிரசங்க பீடத்துல நின்னுட்டு இப்படி ஒரு காரியத்தை சொல்லி ஜனங்களை ஏமாத்தணும்னு இன்னும் இன்னும் இப்படிப்பட்ட ஒரு வாஞ்சியோடு இருக்கிறாயா? மனம் திரும்பு, மனம் திரும்பு. ஆமா, மனம் திரும்பாத பட்சத்துல தேவன் உன்னிடத்துல வருவார். நம்ம வாசிக்கிற வெளிப்படுத்தின விசேஷம் 2வது அதிகாரத்துல வாசிக்கிறோம் இல்லையா? அவர் வந்து உன் விளக்கை அணைத்து போடுவார். ஆமா, உன்னிடத்துல குறை உண்டு, உன்னிடத்துல குறை உண்டு. இப்படியெல்லாம் ஜனங்களை வழி தப்ப பண்ணுகிற ஊழியனே, நீ மனம் திரும்பு. விசுவாசிகளே, நீங்க வாக்குத்தத்தத்திற்கு பின்பாக நீங்க கடந்து போகாதீங்க. வேத புத்தகத்தை வாசிங்க. உபாகமம் 28:1-2 வாசித்தா 3வது வசனத்திலிருந்து 14 வசனம் உள்ள வாக்குத்தத்தத்தை அவங்க கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்கல்ல. ஆனா புதிய ஏற்பாடுக்கு ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா எல்லாவற்றையும் கூட கொடுப்பாங்க. நீ முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியையும் தேடு, பின்பு இவைகள் எல்லாம் கூட கொடுக்கப்படும். மனம் திரும்பு, பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கு, அதை தேடு, ஆண்டவர் உனக்கு எல்லாவற்றையும் கொடுப்பார். தேவ பிள்ளையே, எரேமியா 9வது அதிகாரம் 4-5 இப்படியே சொல்லி, நீங்கள் அவனவன் தன் தன் சிநேகிதனுக்கு எச்சரிக்கையா இருங்கள், எந்த சகோதரனை நம்பாதிருங்கள், எந்த சகோதரனை மோசம் பண்ணுகிறான், எந்த சிநேகிதனை தூற்றி திரிகிறான், அவர்கள் மெய்யை பேசாமல் ஒவ்வொருவரும் தமக்கு அடுத்தவனை ஏய்க்கிறார்கள். பொய் பேச தங்கள் நாவை பழக்குகிறார்கள், அக்கிரமம் செய்ய உழைக்கிறார்கள். பொய் பேச தங்கள் நாவை பழக்குகிறார்கள், அக்கிரமம் செய்ய அவர்கள் என்ன செய்கிறார்கள்? வருடம் வருடம் ஜனவரி 1ஆம் தேதி, மாதம் மாதம் முதல் நாளில் என்ன செய்கிறாங்க? பொய் பேச நம் நாவுகளை பழக்குவித்து அக்கிரமம் செய்ய உழைக்கிறார்கள். இப்படிப்பட்ட பொய்யான வாக்குத்தத்தத்தை கொடுத்து ஏமாத்துகிற இவர்களை விட்டு தேவனுடைய பிள்ளையே நீ விலகு, ஜீவன் தப்ப ஓடிப்போ, யாருக்கிட்ட நிக்காத. இயேசு கிறிஸ்து உனக்கு ஏற்கனவே 2 கொரிந்தியர் 1:20 படி ஆண்டவர் அவ்வளவு வாக்குத்தத்தத்தை கொடுத்து விட்டார். அதை பெற்றுக்கொள்ள நீ பரிசுத்தமாய் வாழு, நித்திய ஜீவனை அட. ஆமா, ஆண்டவரிடத்தில் வருகிறவங்களுக்கு, பரிசுத்தமாய் வாழ்கிறவங்களுக்கு, கனி கொடுக்கிறவங்களுக்கு, கனியில் நிலைத்திருக்கிறவங்களுக்கு இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதம் சகலமும் கூட கொடுக்கப்படும். ஒன்னு குறையாது. நீ கஷ்டப்பட மாட்ட, நீ நஷ்டப்பட மாட்ட. தேவனோடு வாழ்கிற ஒரு வாழ்க்கையில அவர் உன்னை நேர்த்தியாக நடத்தி ஆசீர்வதித்து உன்னதங்களில் அவர் உட்கார வைப்பார். எல்லா பகுதியிலும் அதிசயத்தை காண பண்ணுவார். எல்லா பகுதியிலும் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பார். உன்னோடு கூட இருப்பார். அவர் சமாதானம் பண்ணுவார், உன்னை ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார். தேடி ஓடாத, பொய்யாய் காட்டுகிற வழியில ஓடாத. ஏமாத்திக்காரன் ஜனவரி 1ஆம் தேதி, ஆமா, நீதிமொழிகள் 19:9 படி பொய் பேசுகிறவன் நாசமடைவான். அந்த நாசமடைகிற பொய்க்காரனை, அவன் பொய்யை பேசி தங்கள் நாவை பழக்க வைக்கிற அக்கிரமத்திற்காக உழைக்கிற அவனை பின்பற்றாத. இயேசு கிறிஸ்துடைய உபதேசத்தை பின்பற்றுங்க, அந்த வார்த்தையில நிலை நில்லுங்க, ஆசீர்வாதத்தை பெறுங்க. இந்த பூமியில என்றென்னுமுள்ள நித்திய ஜீவனையும் தீர்க்க ஆயுசையும் ஆவிக்குரிய பூமிக்குரிய சகல ஆசீர்வாதங்களை பெற்று நீங்க இந்த பூமியில தேவனுக்கு சாட்சிகளாய் காணப்படுங்க. கேட்ட ஒவ்வொருவரையும் தேவன் சிந்திக்க வைப்பாராக. ஆமா, வேத வசனங்களை ஆராய்கிறதுனாலே நித்திய ஜீவன் உண்டு. தெசலோனிக்கரை பார்க்கிலும் பெரோயா பட்டணத்தார் என்ன செய்தார்கள்? நற்குணசாலிகளாக ஆனார்கள். வேத வசனத்தை ஆராய்ந்து பாருங்கள். இது வேதத்தில் உள்ளதா, வேதத்துக்கு அப்பாற்பட்டதா? இது மனித உபதேசமா, கட்டளையா, கோட்பாடா, இல்ல தேவனுடைய உபதேசமா? பார்த்து ஆராய்ந்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள். கேட்ட ஒவ்வொருவரையும் தேவன் வாழ்ந்தால் ஆசீர்வதிப்பார்.